வணக்கம் நண்பர்களே, நம்ம maheshbabu அவர்களுடைய நடிப்பில் வெளிவர உள்ள varanasi அப்படிங்கிற அந்த ஒரு திரைப்படத்தினுடைய மோஷன் டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டீசர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம maheshbabu அவர்கள் அந்த நந்தி மேலே ஏறி வருவார் இல்லைங்களா, அந்த இடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஎஃப்எக்ஸ் அடி வாங்கிச்சு. பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் டீசர் சூப்பராகவே விஎஃப்எக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு டீசர் மூலமாகவே இந்த படம் எந்த மாதிரி இருக்க போகுது, எந்த ஷேடில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அழகாகவே காட்டிட்டார் நம்ம rajamouli அவர்கள். அதுவும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமான திரைப்படமாகவும் இது இருக்கும் அப்படின்னுமே இந்த டீசர் மூலமாகவே காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். சரி வாங்க நண்பர்களே, நம்ம varanasi அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய டீசரை பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த டீசர் பிரேக் டவுனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யுகங்களை பற்றி நாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 4 யுகங்கள் இருக்குது. அதில் சத்திய யுகா, திரேத்த யுகா, துவாபரா யுகா மற்றும் கலியுகா அப்படின்னு சொல்லிட்டு 4 யுகங்கள் இருக்குது. இந்த 4 யுகங்களுமே கம்ப்ளீட்டாக ஒரு சைக்கிள் மாதிரி வந்து பார்த்தோன்னா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குமா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு சத்திய யுகா அப்படிங்கிற அந்த ஒரு யுகம் முடிஞ்ச உடனே திரேத்த யுகா பிறக்குமாமா. அந்த யுகம் முடிஞ்ச உடனே துவாபரா யுகம் பிறக்கும். அந்த யுகம் முடிஞ்ச உடனே கலியுகம் பிறக்கும். இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்தோன்னா முடிய முடிய அடுத்தடுத்து பிறந்துக்கிட்டே இருக்குமா. இதில் சத்திய யுகா அப்படிங்கிறது ஏஜ் ஆஃப் ட்ரூத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உண்மைக்கான காலகட்டம் தான் அந்த சத்திய யுகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திரேத்த யுகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா the age of sacrifice அப்படின்னு சொல்கிறாங்க. தியாகத்திற்கான ஒரு காலகட்டமாக அந்த திரேத்த யுகம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து துவாபரா யுகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தி ஏஜ் ஆஃப் டவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சந்தேகத்திற்கான ஒரு காலகட்டமாக அந்த ஒரு யுகம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக கலியுகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தி ஏஜ் ஆஃப் டார்க்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய சக்திகளும் இருளுக்குமான ஒரு காலம் தான் இந்த கலியுகம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. ஸோ இந்த 4 யுகங்களுமே ஒன்று முடிஞ்சா ஒன்று, ஒன்று முடிஞ்சா ஒன்றுன்னு சொல்லிட்டு ரொட்டேட் ஆகிட்டே இருக்குமா, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குமா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு யுகம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பல லட்ச வருஷங்கள் வந்துட்டு தேவைப்படுமாமா. அதாவது சத்திய யுகா அப்படின்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருடங்கள் வந்துட்டு சத்தியயுகமாக தான் இருக்கும். அடுத்து திரேட்டா யுகா, துவாபரா யுகா, கலியுகா இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா பல லட்ச வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த யுகங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ப்ரோ, இந்த யுகங்களை பற்றி இப்போ ஏன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, ஸோ இந்த 4 யுகங்களுக்குமே ஒருத்தனால போக முடிஞ்சால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு கற்பனையாகத்தான் இந்த varanasi திரைப்படம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் not only நம்ம maheshbabu ருத்ரா அப்படிங்கிற கேரக்டர் மட்டும் டைம் ட்ராவல் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மேபி நம்ம pritviraj அவர்கள் கும்பா அப்படிங்கிற இந்த கேரக்டருமே அந்த ஒரு ஜேர்னியில் இருக்கலாம். ஸோ அது ஏன் அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோ போக போக நான் சொல்கிறேன். ஸோ நம்ம மூவி டீம் வந்துட்டு globetrotter அப்படிங்கிற பேரில் இந்த ஒரு மூவியை ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ globetrotter அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை தான் globetrotter அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஒரு டீசரில் timetrotter அப்படின்னுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாகவே கிளியராக தெரியுது டைம் டிராவலுமே எல்லா டைமுக்குமே வந்துட்டு இவர் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயமும் கிளியராகவே தெரியுது. அது ஒரு சாதாரணமான டைம் டிராவல், லைக் நம்ம 24 படத்தில் 25 வருஷத்துக்கு முன்னாடி போய் என் பாஸ்ட்டை மாற்றினேன் அப்படின்னு சொல்றது, அல்லது இன்டர்நெட் நாளை படத்தில் வர்ற மாதிரி சின்ன சின்ன டைம் டிராவல்லாம் பண்ணாமல் யுகம் விட்டு யுகம் போகக்கூடிய ஒரு டைம் டிராவலில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ இவர் கலியுகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கலாம். ஸோ இந்த பிரச்சனையை தடுக்கணும்னா துவாபரா யுகத்திலேயே அவங்க சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக யுகம் விட்டு யுகம் தாவரா மாதிரியான ஒரு கான்செப்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கேட்கவும் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஒரு டீசரை நம்ம பிரேக் டவுன் பண்ணலாம். ஸோ இந்த டீசருடைய ஸ்டார்டிங்லேயே 512வது வருஷத்தை சேர்ந்த வாரணாசியை வந்துட்டு காட்டுறாங்க. அந்த வாரணாசியில் சில முனிவர்கள் உட்காந்து யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியுமே காட்டுறாங்க. ஸோ இது அப்படியே ஒரு அழகான டிரான்சிஷன் ஷாட். அந்த நெருப்புக்குள்ளே பூந்து ஒரு எரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா விழுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த எரிக்கல்லுக்கு வந்துட்டு ஷம்பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து ரியல் எரிக்கல்லாம் கிடையாது, ஒரு ஃபிக்ஷனலான பேர் தான். அந்த ஷம்பாவிங்கிற பேரே வந்துட்டு ஃபிக்ஷனலான ஒரு பேர் தான். அண்ட் இந்த இடத்துல ஒரு டிரான்சிஷன் ஷாட் வச்சிருப்பாரு. அந்த டிரான்சிஷன் ஷாட்டை வச்சு ஒரு அழகான கதையுமே சொல்லியிருக்காரு. அதாவது முனிவர்கள் எழுப்பக்கூடிய அந்த ஃபயர் இருக்கு இல்லையா, அந்த நெருப்புக்குள்ள பூந்து அந்த எரிக்கலை காட்டியிருப்பாங்க. ஸோ 512வது வருஷம் அந்த முனிவர்கள் ஒரு யாகம் பண்றாங்க. அவங்க எதனால் அந்த யாகம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அந்த யாகத்தினுடைய பலன் தான் 2027 அந்த எரிக்கல் விழுகுது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவங்க எதையோ நினச்சி ஒரு யாகம் பண்றாங்க. ஆனால் அதுக்கான ரிசல்ட்டு 2027வது வருஷம் ஒரு எரிக்கல் வாரணாசியில் விழுகிறது தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு டீசரில் காட்டியிருக்காங்களோன்னு தோணுது. அந்த ஒரு எரிக்கல் வந்துட்டு வாரணாசியில் தான் விழுகுதுன்னு நான் எப்படி கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, varanasi அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைட்டில் கார்டை ரிவீல் பண்ணுறப்போ ஒரு எரிக்கல் வந்து அந்த டெக்ஸ்ட் மேலே விழுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாகவே வாரணாசியில் தான் அந்த எரிக்கல் விழுக போகுதுங்கிற மாதிரி கிளியராகவே சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்துமே ஒரு அழகான டிரான்சிஷன் ஷாட்டு, அதாவது அந்த எரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்கல்லாக மாறுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த டீசர் முழுக்கவே டிரான்சிஷன் ஷாட்லாம் அற்புதமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிரான்சிஷன் ஷாட் எதுன்னா, அந்த நீர் யானையுடைய வாய்க்குள்ளே பூந்து குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஷாட் வச்சுருப்பாங்க. எனக்கு அந்த ஷாட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து அண்டார்டிகாவில் ராஸ் ஐஸ் ஷெல்ஃப் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸையும், ஆப்பிரிக்காவில் ஆம்போசலி வைல்டர்னஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸையும், வனாஞ்சல்ல உக்ரபதி கேவ் அப்படிங்கிற இந்த ஒரு கேவ், அதாவது 3 பிளேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக varanasi, இந்த அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, அப்புறம் இந்த வனாஞ்சல், இந்த 4 இடமே வந்துட்டு கலியுகத்தில் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஏன்னா 512 CE அப்படிங்கிற அந்த வருஷமும் கலியுகம் தான், 2027 போட்டாங்கல்ல அதுவுமே கலியுகம் தான். ஸோ கலியுகத்தில் நடக்கக்கூடிய சில காட்சிகளை எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறமா இப்போ திரேட்டா யுகத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த 3 பிளேஸ் அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா அண்ட் வனாஞ்சல் அப்படிங்கிற 3 பிளேஸை காட்டியிருக்காங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் அண்டார்டிகாவில் ராஸ் ஐஸ் ஷெல்ஃப் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸை காட்டியிருப்பாங்க. ஸோ இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்ட்ரிஸ் இருக்குது இந்த ஒரு பிளேஸ்லையுமே.
அதாவது அந்த ஐஸ் மலை மாதிரி பின்னாடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய செவுரு மாதிரி. ஒரு நாள் அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவை 2 சென்டிமீட்டர் முன்னாடி நகர்ந்து வருதாமா அந்த செவுரு. ஸோ அது எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரியான பிளேஸ் தான் அந்த ராஸ் ஐஸ் ஷெல்ஃப் அப்படிங்கிற அந்த ஒரு இடம். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த மலையில இத்தனை பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதில் யாரோ ஒருத்தர் தான் நம்ம maheshbabuவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கலியுகத்தில் காட்டின எல்லா ஷாட்லேயுமே நம்ம maheshbabu அவர்கள் ஏதோ ஒரு மூலையில் இருக்காரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த அண்டார்டிகாலையுமே இந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தராக அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அண்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வாட்டருக்குள்ளே போவாங்க. அப்போ ஒரு கப்பல் வந்துட்டு ரெண்டாக பொளக்கப்பட்டு அந்த பாறையில், அந்த பனிப்பாறையில் வந்துட்டு உறைஞ்சி கிடக்கும் அந்த கப்பல். ஸோ இந்த ஒரு கப்பலை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டீசரில் இன்னொரு இடத்துலையுமே இந்த ஒரு கப்பலை காட்டியிருப்பாங்க. அது என்ன இடம்னு சொல்லிட்டு போக போக நான் சொல்கிறேன். அண்ட் ஆப்பிரிக்காவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேராஷூட்டில் நம்ம ஆள் வந்து இறங்குறாரு, அந்த ஒரு காட்டுக்குள்ளே வந்து இறங்குறாரு. ஸோ அப்படி வந்தவர் ஒரு குரங்கை தேடி தான் கண்டிப்பாக வந்திருக்க முடியும். ஏன்னா அடுத்த ஷாட்லேயே அதே ஆப்பிரிக்காலேயே ஏகப்பட்ட நீர் யானைகள் வந்துட்டு ஒரு குரங்கை சாப்பிட வர்றப்போ அந்த குரங்கை கயிறு போட்டு நம்ம maheshbabu வந்துட்டு காப்பாற்றுற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ மேபி அந்த குரங்கு கிட்ட தான் ஏதோ ஒன்று இருக்கணும், அதை தேடி தான் நம்ம ஆள் வந்திருக்கணும். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா வனாஞ்சல் அப்படிங்கிற பிளேஸில் உக்ரபாதி கேவ் அப்படிங்கிற ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன மாஸ்டா அப்படிங்கிற ஒரு கடவுளினுடைய சிலையுமே இருக்குது. ஸோ அந்த குகையுடைய என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்க்க முடியும். அந்த குகையே ஒரு கோவில் மாதிரி தான். அந்த குகையினுடைய மையப்பகுதியில் சின்ன மாஸ்டா அப்படிங்கிற ஒரு கடவுள் தான் இருக்காங்க. ஸோ தலையை வெட்டி தன் தலையை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு கையிலும் இன்னொரு கையில் அருவாளையும் பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய தலையிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை தன்னுடைய உதவியாளர்களான டாக்கினி அண்டு வருணி அப்படிங்கிற 2 பேருக்கு அந்த ரத்தத்தை பகிர்ந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சிலை தான் அது. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா எதை உணர்த்துதுன்னா செல்ஃப் சாக்ரிஃபைஸை வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்துதான். அதாவது தியாக உணர்வை வந்துட்டு உணர்த்துற வகையில் இந்த ஒரு சிலை இருக்குது. அதையும் போக வாழ்வு, இறப்பு, காமம் போன்ற உணர்வுகளையும் இந்த ஒரு சிலை உணர்த்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு குகையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து நம்ம மந்தாகினி, அதாவது நம்ம பிரியங்கா சோப்ரா அவர்கள் வந்துட்டு விழுகிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ அங்கே பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம maheshbabu அவர்கள் அந்த ஒரு மலையிலேயே நின்றுட்டு அவங்கள காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரியுமே காட்டியிருக்காங்க. சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சோல்ஜர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மந்தாகினியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேவில் வந்துட்டு ஒரு செம்மையான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அண்ட் ஆல்சோ மந்தாகினி அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டருடைய போஸ்டரை ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கேயுமே வந்துட்டு நம்ம பிரியங்கா சோப்ரா அவர்கள் அந்த உக்ரபாட்டி கேவில் தான் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ கையில் கன்னெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுமே சண்டை போடுறாங்க போல அந்த குகைக்குள்ளே. ஸோ அந்த குகைக்கு நம்ம maheshbabu அவர்கள் எதனால் போகிறாரு, அண்ட் ஆல்சோ நம்ம மந்தாகினி அப்படிங்கிற கேரக்டரை பிடிக்கிறதுக்காக தான் இப்போ இத்தனை பேருமே வந்திருக்காங்க அப்படின்னா மேபி இவங்கெல்லாம் கும்பாவுடைய ஆட்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வில்லன் pritviraj அவர்களுடைய ஆட்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் அந்த மந்தாகினி தேவை. நம்ம மகேஷ் பாபுவும் முந்திட்டு போய் அவங்கள காப்பாற்றுறாங்கன்னா ஸோ அவங்கக்கிட்டையுமே ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இப்போதைக்கு கலியுகா எல்லாத்துலேயுமே நம்ம maheshbabu அவர்கள் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது அண்டார்டிகாவில் ஏதோ ஒரு வேலையாக அங்கே போயிருக்காரு, மேபி கீழே உறைஞ்சி இருக்கக்கூடிய அந்த கப்பலை தேடி அவர் போயிருக்கலாம், அந்த கப்பல் ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். அண்ட் ஆல்சோ ஆப்பிரிக்காவில் அந்த குரங்கை தேடி போயிருக்கலாம், ஏன்னா அந்த குரங்கை தான் அவர் காப்பாற்றுறாரு.
அண்ட் ஆல்சோ வனாஞ்சலில் இருக்கக்கூடிய உக்ரபாதி குகைக்கு இந்த மந்தாகினிங்கிற கேரக்டர் தேடி அவர் வந்திருக்கலாம். ஸோ எல்லா இடத்துக்குமே ஏதோ ஒரு விஷயத்தை தேடி அவர் வராரு, அதை அவர் அடையிறாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் மூவ் ஆகும். அண்ட் ஆல்சோ அந்த இடத்த தேடி இவங்களுமே வராங்க. யாரு? கும்பாவுடைய ஆட்கள், அவங்களுமே பெரிய படையோட வராங்க. பட் இதெல்லாமே 2027 நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேட்டா யுகா அப்படிங்கிற இன்னொரு யுகத்தை காட்டுறாங்க. 7200 BC, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 7200வது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யுகம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சத்திய யுகம் முடிஞ்சு திரேத்த யுகத்தினுடைய பிறப்பு இது, இந்த ஒரு காலகட்டம் தான் அது. அந்த சமயத்துல தான் அங்கே ராமாயண போர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது கும்பகர்ணனுக்கும் நம்ம ராமருக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்க பின்னாடி நம்ம ஹனுமாருமே நின்று அந்த போரில் யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக எப்பிக்கான ஒரு ஷாட்டு, பயங்கரமான ஒரு ஷாட்டு. ஸோ ஆதி புருஷன் ஒரு ராமாயணத்தை எடுத்தாங்க, அது எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு நமக்கு தெரியும். இப்போ எடுக்க போகிற ராமாயணா படம் இந்த அளவுக்கு வருமாங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. பட் இந்த ஷாட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எப்பிக்காக இருந்துச்சு, பயங்கரமாக கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு எனக்கு. ஸோ அந்த ஃப்ரேமே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு யுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த திரேட்டா யுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம maheshbabu அவர்கள் அந்த ஹனுமாருடைய வாலில் வந்துட்டு அந்த தேரை ஓட்டிட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பின்னாடி இருக்கிறது கும்பா மாதிரி தான் தெரியுது, நம்ம pritviraj அவர்கள் மாதிரி தான் தெரியுது. ஸோ இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஸோ டைம் ட்ராவல் பண்ணுறது யார்? எல்லா யுகத்துக்கும் ட்ராவல் பண்ணுறது யார்? நம்ம maheshbabu அவர்கள். ஆனால் இங்கே கும்பாவுமே இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பட் கும்பாவுடைய போஸ்டரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அவருடைய வீல் சேர்லலாம் நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்கும். அண்ட் ஆல்சோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா காட்ஸ்லாம் இருப்பாங்க, காரெல்லாம் இருக்கும். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலியுகம். அந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய நம்ம கும்பா வந்துட்டு இப்போ ட்ரேட்டா யுகத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா இவருமே டைம் ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே புரியுது. ஸோ ஹீரோ மட்டும் டைம் ட்ராவல் பண்ணால் படம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுமான்னு தெரில. ஸோ வில்லனுமே இந்த இடத்துல டைம் ட்ராவல் பண்ணியிருக்காருன்னு தெரியுது. அண்ட் ஆல்சோ நம்ம மந்தாகினியாக இருக்கட்டும் அல்லது நம்ம கும்பாவுடைய அடியாளுங்க அந்த குகையிலலாம் இருந்தாங்கல்ல, அவனுங்க யாருமே இந்த யுகம் விட்டு யுகம் ட்ராவல் பண்ண போகிறதில்ல. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ட்ராவல் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியுதுங்க. அண்ட் இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி எதோ விஷயங்களை தேடிட்டு இருந்தவங்க இப்போ இந்த ட்ரேட்டா யுகத்துக்கு எதுக்காக வந்திருக்காங்க, அதுவும் கரெக்டாக ராமாயணம் போகிறப்ப எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியல. மேபி இந்த போரில் ஏதோ ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹனுமான் அவர்களுடைய வாலில் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாலினுடைய முனைக்கு போகிற மாதிரி தெரியுது. மேபி அந்த வாலில் இருக்கக்கூடிய ஒரு முடியை தூக்கிட்டு போவாங்களோ, இந்த மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை தேடி அவங்க வந்திருக்காங்க, அதை தேடி அவங்க ரெண்டு பேருமே ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. ஸோ இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம ராமரை காட்டுறாங்க. அந்த ராமருடைய அம்புல இருந்து அம்பு வெளியே வர்ற சமயத்தில் ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு varanasi க்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த varanasi யில் வந்துட்டு அந்த போர்ட்டலை வந்துட்டு வானத்திலிருந்து வர்ற மாதிரி காட்டி அது ஒரு கப்பலை போட்டு நொறுக்கிற மாதிரியுமே காட்டுறாங்க. ஆக்சுவலாக இதுவுமே வந்துட்டு திரேட்டா யுகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்கே எந்த ஒரு இயருமே மென்ஷன் பண்ணல. இதுக்கு முன்னாடி போட்ட அந்த திரேட்டா யுகம் 7200 BCE அப்படிங்கிற அதே வருஷத்துல தான் இங்கே varanasi யில் அந்த கப்பல் உடைக்கப்படுது. ஸோ அந்த கப்பல் வந்துட்டு திரேட்டா யுகத்தில் உடைக்கப்படுது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு போய் அந்த கப்பல் உறைஞ்சிருக்கு. ஸோ இங்கே varanasi யில் உடைக்கப்படுற இந்த ஒரு கப்பல் வந்துட்டு பல யுகங்கள் கழித்து, பல வருடங்கள் கழித்து அந்த அண்டார்டிகாங்கிற அந்த ஒரு பிளேஸில் போய் உறைஞ்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஸோ நம்ம நிறையா படிச்சிருப்போம், இந்த இந்தியாவே வந்துட்டு ஆசியாவிலேருந்து விலகி தான் இருந்துச்சு. அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ் ஆகிறதுனால தான் அந்த இந்தியா வந்து நம்ம ஆசியா மேலே மோதி, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அந்த ஹிமாலயாஸ், அதாவது இமயமலையே அப்படி தான் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரியான கதைகளெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அப்படி ஏதாவது ஒரு டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்டால் அந்த கப்பல் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் கடைசி வந்துட்டு நம்ம maheshbabu அவர்கள் varanasi யில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ 512 CE அப்படிங்கிற ஒரு பீரியடில் varanasi காட்டினாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய varanasi மாதிரி தான் தெரியுது. அங்கே அவர் ஓட்டிட்டு வராரு இந்த ஒரு நந்தியை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அண்ட் ஆல்சோ நம்ம maheshbabu கேரக்டரோட பேர் ருத்ரா. ருத்ராங்கிறதுக்கு மீனிங் என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவன் தான். ஸோ சிவனா தான் இதுலேயுமே காட்டியிருக்காங்க. நந்தி மேலே வராரு, கையில் திரிசூலம் வச்சிருக்காரு. ஆஸ் யூஷுவல் சிவனாவோட ரெஃபரன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ சிவனோட இடத்துல இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை முடிச்சு வைக்க போறாரு நம்ம ருத்ரா அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர். ஸோ ஏதோ ஒரு சக்தியை அடையணும்னு நினைக்கக்கூடிய வில்லன் கும்பா அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர், அவரை அழிக்கிறதுக்காக சிவன் எடுக்கக்கூடிய ஒரு அவதாரமாக தான் இந்த ருத்ரா அவதாரமாக இருக்கலாம் நம்ம maheshbabu அவர்கள். ஏன்னா சிவன் ஏகப்பட்ட அவதாரங்கள் எடுத்து எவ்வளவோ அரக்கர்கள் எல்லாம் அழிச்சிருக்காரு. ஸோ இந்த கும்பா அப்படிங்கிற அரக்கரனை அழிக்கிறதுக்காக நம்ம சிவன் எடுக்கக்கூடிய ஒரு அவதாரமாக நம்ம ருத்ரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அவரால் குளோப் ட்ரோட்டராகவும் இருக்க முடியுது, டைம் ட்ரோட்டராகவும் இருக்க முடியுது. சரி ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம rajamouli அவர்களை கண்ணை மூடிட்டு நாம் நம்பலாம். அதாவது எப்படி இருந்தாலும் ஒரு மொக்கையான ஒரு படமாக இது வந்துடாதுங்கிறத நம்பிக்கை எனக்கு நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு சூப்பர் படம், ஒரு RRR Baahubali ரேஞ்சுக்கு இந்த படம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபிலிமாக வரும். ஆனால் அப்படி வரலன்னா கூட ரொம்ப மொக்கையான ஒரு படமாக அது போயிடவே போயிடாது. ஏன்னா நம்ம rajamouli அவர்கள் எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் இந்த varanasi திரைப்படத்துடைய மோஷன் டீசரை பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த டீசர் பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.